Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம ஏதாவது எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டாவோ, இல்லை ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய ஏதாவது ஒரு தகவல் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவோ, இது வரைக்கும் நமக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாமல் திடீர்னு ஒரு விஷயம் தெரிய வருது அப்படின்னா பெரிய அதிர்ச்சி இருக்க தான் செய்யும். சரி, அந்த மாதிரி பெரிய ஆபத்துகளில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா இது எப்படி நம்ம அதை சமாளிக்க முடியும், எப்படி அதை மீண்டு வரணும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், எப்படி செஞ்சால் நம்ம அந்த பெரிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும் அப்படின்றதுக்கு தான் இந்த கதை. இந்த கதையை முழுமையாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ளே ஏற்படும் பெரிய பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் தொடங்குறேன். ஒரு நடுத்தரமான ஒரு நகரம். அந்த நகரத்தில் ஒரு பாட்டியும் ஒரு பேத்தியும் வசிச்சுட்டு வராங்க. அந்த பேத்தியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஏதோ ஒரு விபத்தில் இறந்து போயிடுறாங்க. அதனால் தன்னோட பாட்டிக்கிட்ட அந்த பெண் வளர்றா. ஒரு பத்து பதிமூணு வயசு இருக்கும். அப்போ அவங்க பாட்டிக்கு வந்து சரியான பொருளாதார வசதி கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, அவள் பதிமூணு வயசுலேயே ஒரு தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகிறா. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உயர்றா. அவள் வந்து ஒரு சொற்பமான சேலரி தான் வாங்குறாங்க. இருந்தாலும் அதை வச்சு அவங்க குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கா அந்த பெண்மணி. அந்த பெண்மணியோட பெயர் வந்து ரேவதி. சரிங்களா? ரேவதி வந்து தன்னோட பாட்டிக்கிட்ட தன் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கா. கொஞ்ச நாள் ஆக ஆக அவளும் ஒரு பருவ பெண்ணாக மாறுறா. அப்போ அந்த தொழிற்சாலையில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது ஒரு நபர் வந்து அந்த தொழிற்சாலைக்கு வராரு. இந்த ரேவதியை பார்த்த உடனே அந்த வயதான ஒரு நபருக்கு பிடிச்சு போயிடுது. உடனே அவளோட வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையிலே போய் அந்த பாட்டிக்கிட்ட அவங்களோட பாட்டிக்கிட்ட நிற்கிறாரு. என்னது, உங்களோட பேத்தியை திருமணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு கிடையாது, அவரோட தம்பிக்கு. அப்போ இவரே ரொம்ப வயதானவர், அவருக்கு அதை விட ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். என்னங்களா, ஒரு பர்டிகுலராக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் வந்து ரெண்டு பேருக்குமே, அந்த ரேவதிக்கும் அவருக்கும் இருபது வருஷங்கள் கால இடைவெளி இருக்குது. சரி, இருந்தாலும் இவங்க வந்து ரொம்ப பெரிய பணக்காரர், பெரிய அடியாள் பலம், நிறைய சொத்து பத்துக்கள், இவருக்கு இல்லாத எந்த ஒரு சௌகரியங்களும் அந்த வீட்டில் இல்லாமல் இல்லவே இல்லை. அந்த ஊருக்கே இவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஆனால் அவரோட தம்பிக்கு வந்து ஏற்கனவே திருமணமும் நடந்து முடிஞ்சிருச்சு.
கல்யாணமாகி பதினஞ்சு வருடங்கள் ஆகுது. இருந்தாலும் அவருக்கு குழந்தைகள் இல்லை. அதனால் எனக்கு உங்கள் பேத்தியை திருமணம் செஞ்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் உட்காந்துட்ருக்காரு. இவங்களால எதிர்த்து பேசவும் முடியல. ஏன் அப்படின்னா சொத்துலேயும் சரி படை பலத்திலும் சரி ரொம்ப பலமானவங்க இவங்க. இந்த பாட்டிக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு பயம், தன்னோட காலத்திற்கு பிறகு தன்னோட பா பேத்திக்கு வந்து எந்த பாதுகாப்புமே இல்லையே அப்படின்ற பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அதனால் அவங்க பேத்திக்கிட்ட சொல்கிறாங்க, இருந்தாலும் அவங்க பேத்தி எவ்வளோ வயதான ஒரு நபரை என்னால் திருமணம் செஞ்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வலுக்கட்டாயமாக ஒத்துக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறா. இருந்தாலும் அவங்க பாட்டி, என்னோட காலத்துக்கு பிறகு உனக்கு யாருமே கிடையாது, உன் அப்பா அம்மாவும் கிடையாது, நானும் இல்லாமல் இருந்தால் உன்னால் எப்படி வாழ்க்கையை நடத்த முடியும்? நீ ஒரு வயது ஒரு வாலிப பெண், அப்படி இருக்கும்போது உன்னை விட்டுட்டு நான் எப்போ போவேன்னு சொல்ல முடியாது, நான் போயிட்டேன்னா உனக்கு ஆதரவு யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதனால் வேறு வழி இல்லாமல் ரேவதியும் திருமணத்துக்கு ஒத்துக்கிறா. அவசர அவசரமாக திருமணமும் நடந்து முடியுது. நடந்து முடிஞ்சோடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு ஒரு அவங்க வீடு எப்படி இருக்குன்னா, எந்த விதமான ஒரு நார்மலான ஒரு விஷயங்கள் கூட அவங்க ஊரில் இருக்காதாம், எந்த அடிப்படை வசதியுமே இருக்காதாம். அப்படிப்பட்ட ஊரில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாளிகை. அந்த மாளிகையில் தான் இவளை கொண்டு போகிறாங்க. ஆனால் இவ இருந்த ஊரோ ஒரு சிறு நகரமே அப்படின்னே சொல்லலாம் இல்லைங்களா? அவள் வந்து சரியான பொருளாதார வசதிகள் இல்லாமல் இருந்தாலும் தன்னோட இஷ்டத்துக்கும் தன்னோட மகிழ்ச்சிக்கு ஏற்றாப்புல அந்த ஊரில் வாழ்ந்துட்டு வந்தா இருந்தா. ஆனால் இப்போ வந்த ஊர் வந்து ரொம்ப பழமையான ஒரு பட்டிக்காடு. அப்படி இருக்கும்போது இவளுக்கு பயம், எல்லாம் புதுமுகம், தெரியாத ஊர், யாரும் தெரியாத ஒரு கணவர் அப்படின்னு பயந்து போயிருக்கும்போது ஒவ்வொரு நாளும் கடக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் அவள் திருமணம் செஞ்சு வந்து யாருக்குமே பிடிக்கல. யாருமே அவர்கிட்ட முகம் கொடுத்தும் பேசுகிறதும் கிடையாது. வேலைக்காரி போல் ஒரு மூணு நாள் போகுது. அப்போ அவளுக்கு புரியுது, ஏன்னா முதல் மனைவிக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தானே இவளை திருமணம் பண்ணதா சொல்லியிருப்பாரு. ஆனால் முதல் மனைவி ஒரு அஞ்சு ஆறு மாதங்கள் மேடிற்ற வயிற்றோட நின்றுட்டுருப்பா. இதை பார்த்த உடனே ஏதோ ஒரு சூழ்ச்சிக்காக நம்மளை திருமணம் பண்ணி வந்திருக்காங்க, என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியலையே, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, யார்கிட்ட கேட்கறது? ஏன்னா எல்லாருக்குமே இவளை திருமணம் செய்கிறதுக்கு விருப்பமும் கிடையாது. ஏதோ ஒரு கட்டாயத்துக்காக திருமணம் பண்ணியிருக்காங்க, என்ன எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு பெரிய குழப்பம். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிக்கும் போது அந்த ஊரில் ஒரு திருவிழா போடுறாங்க. அந்த திருவிழா போடும்போது எல்லாருமே திருவிழா டைமில் உறவினர்கள்லாம் ஒரு திருவிழா வீட்டிற்கு வருவாங்க இல்லைங்களா? அதுதான் வழக்கம். ஆனால் இவங்க வீட்டுக்கு திருவிழா நேரங்களில் ஒரு மாயாஜால பெண் வருவாளாம். அந்த பெண் வரும்போது அவளுக்குன்னு தனி அறை, அவளுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு தனி அடியாள், அவளுக்குன்னு தனி சாப்பாடு, எல்லாமே தனித்தனியாக ஒரு ராணி போல் நடத்துவாங்களாம். ஏன் இவளுக்கு ஏன் இவ்வளோ மரியாதை, இந்த பெண் ஏன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, இவ என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேள்விகள் இருந்தாலும் சரி என்னதான் நடக்குது அப்படின்னு பார்க்கலாமே அப்படின்னு பொறுத்திருக்காங்க. அப்போ அந்த பூஜை நேரங்களில் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே தீர்த்தம் தருவாங்களாம். அந்த தீர்த்தத்தை வாங்கி குடித்த உடனே அந்த பெண்மணி என்ன பண்ணுவாளாம், தன்னோட அறைக்கு போகலாம், தூங்கிடுவாளாம். ஏன் அடுத்தது என்ன நடக்குது அப்படின்றது ஒன்றுமே புரியாதாம். இப்படி இருக்கும்போது என்னடா இது, நம்ம நல்லாவே இருக்கோம், அறைக்கு போய் படுத்தது மட்டும்தான் தெரியுது, அப்புறம் ஏன் தூக்கம் வருது, எப்படி நம்மளுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு நம்மளுக்கு தூக்கம் வருது, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது ஒருவேளை இந்த தீர்த்தம் தான் நம்மளை வந்து இந்த அளவுக்கு தூங்க வைக்குதோ அப்படின்றத கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறா. சரி இந்த முறை அந்த தீர்த்தத்தை குடிக்க வேணாம், என்னதான் நடக்குதுன்னு யோசிச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை அந்த தீர்த்தத்தை குடிக்கிறதே கிடையாது. எப்படியோ குடித்த மாதிரி தன்னோட அறைக்கு போகிறா, படுத்து உறங்கிடுற மாதிரி நடிக்கிறா. ஒரு பதினஞ்சு நிமிஷங்கள் போகுது. அதுக்கப்புறம் மெதுவாக கண் திறந்து பார்க்குறா. பார்க்கும்போது தன்னை யாரும் கவனிக்கலை அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறா. உடனே அந்த திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பெண் ரொம்ப அப்பாவியான பெண், எந்த வெளி உலகமும் தெரியாது, ரொம்ப ஒரு கோழையான பெண் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அவள் ஒவ்வொரு நடவடிக்கையிலும் இவ கொஞ்சம் புத்திசாலியான பெண் தான், இவளால் நம்மளுக்கு ஏதோ ஆபத்து இருக்குது அப்படின்றத ஓரளவுக்கு யூகிச்சிருந்தாங்க அந்த வீட்டில் இருந்தவங்க. உடனே அந்த அறையில் அவங்க வீட்டில் இருந்த எல்லாருமே அந்த மாயாஜால பெண் இருந்த அறைக்கு போகிறாங்க. போய் தாப்பாலம் இட்டுக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறது, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு யோசிக்கும்போது அவள் இத்தனை நாள் அந்த வீட்டில் இருக்கும்போது எங்கெங்கே என்ன இருக்குது, எந்த அறைக்கு எப்படி போனால் போக முடியும், எந்த அறைக்கு வேறு மாற்று வழி இருக்கா, இல்லை இதை சுற்றி வேறு ஏதாவது தப்பிச்சு போகிறதுக்கு வழியும் இருக்கா அப்படின்றத அங்கே இருந்த ஒவ்வொரு நாளும் எல்லாத்தையும் நோட்டம் விட்டு அக்கு வேறு ஆணி வேறாக எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருப்பா ரேவதி. அன்னைக்கு அந்த மாயாஜல பெண் கொடுத்த அறைக்கு மேலே மாடி மேலே ஒரு பழம்பொருட்களை எல்லாம் சேர்த்து வச்ச ஒரு அறை இருக்குது. அந்த அறையிலிருந்து பழம்பொருட்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளி எடுத்து பார்த்தோம்னா ஒரு துவாரம் இருக்கும். அந்த துவாரத்தின் வழியாக அந்த மாயாஜல பெண் இருக்கிற அறை வழியாக நம்ம பார்க்கவும் முடியும், பேசுகிறத கேட்கவும் முடியும். அதை தெரிஞ்சுக்கிறா. அந்த அறைக்கும் போகிறா. போய் பேசும்போது ஒவ்வொரு வார்த்தைகளும் கேட்ட உடனே தலையில் இடி விழுந்த போல் அமைதியாக இருக்கா. என்ன நடக்குது, ஏன், எதுக்காக இவங்க வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா எட்டு மாதத்திற்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இது ஏன் அப்படின்றது புரியும்.
எப்படின்னா, இந்த குடும்பத்தில் எந்த நபராக இருந்தாலும், அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யாருக்குமே குழந்தைகளே கிடையாது. அதாவது அவங்க குடும்பத்தில் மொத்தம் ஏழு பேர், ஏழு பேருக்குமே குழந்தைகள் கிடையாது. ஏழாவதாக ஒரு நபருக்கு மட்டும் குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பல இடங்களில் சுற்றி பார்க்கும்போது இந்த ஜக்கம்மா அப்படின்ற மாயாஜால பெண்ணை பார்க்குறாங்க. அவகிட்ட போய் தன்னோட குறைய சொல்கிறாங்க. அப்போது ஏதோ ஒரு மருந்து கொடுக்கும்போது ஒரு மாதத்திலேயே அந்த பெண்ணும் கர்ப்பம் அடைகிறா. ஆனால் அது வந்து அவளோட மருந்தாலேயோ இல்லை எதர்ச்சியாக நடந்ததோ தெரியாது. அந்த பெண் கர்ப்பமான உடனே ஏழாவது நபராக இருந்த நபருக்கு மட்டும் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு யோசிக்கும் போது இது எவ்வளோ பெரிய வரம் அப்படின்னு தான் நினைப்பாங்க அவங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த ஜ மாயாஜால பெண்ணை முழுமையாக நம்புகிறாங்க. அந்த பெண் கர்ப்பம் அடைஞ்ச நாலாவது மாதம் என்ன நடக்குதுன்னா, வீட்டில் நிறைய அபசகுனங்கள் நடக்குது. என்னென்னா, பயிர்கள் எல்லாம் கருகி போகுது, வியாபாரம் எல்லாம் நட்டம், வீட்டில் இருந்த எல்லாருக்குமே உடல்நல குறைவு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பயந்து போய் திரும்பவும் அந்த மாயாஜால பெண்ணை பார்க்க போகிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு துர்காலம் உங்களுக்கு ஏற்பட போகுது, அதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா இடது கண்ணில் மச்சம் இருக்கிற பெண்ணும் இடது கையில் ஆறு விரல் இருக்கிற பெண்ணை பார்த்து நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா தோஷமும் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அந்த பெண் எங்கே இருக்காங்கன்னு தேடி அலையும் போது தான் அவர் அந்த தொழிற்சாலையில் இந்த ரேவதியை பார்த்து திருமணம் செஞ்சுட்டு வராங்க. இதை கேட்டு இந்த பெண்மணி வந்து சாதாரண பெண் கிடையாது, ரேவதி நம்ம நினச்ச மாதிரி ரொம்ப அப்பையான அப்பாவியான பெண்ணெல்லாம் கிடையாது. ரொம்பவுமே புத்தி கூர்மையான பெண், எல்லாத்தையுமே சுலபமாக கணிக்கக்கூடிய ஒரு பெண். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பெண்கிட்ட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும், நம்ம திட்டத்தை கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்ற பயமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறைக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அந்த மாயாஜல பெண் என்ன சொல்கிறா, அவள் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னா கைகளிலும் கால்களிலும் சங்கிலி கட்டி ஒரு அறையில் போட்டு அடைச்சி வைங்க, அவள் பதினஞ்சு வருடங்கள் உங்கள் அரண்மனையிலே இருந்தால் மட்டும்தான் உங்களோட கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி யாராவது கேட்டாங்கன்னா அந்த பெண்ணுக்கு புத்தி சுவாதனம் இல்லை அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண், அந்த மாயாஜல பெண் பேசிகிட்டு இருக்கா. இதை கேட்ட உடனே ரேவதிக்கு எப்படி இருக்கும், தலையில் இடி இறங்கினா போல். இவளை அந்த இடத்துல கத்தியிருக்கலாம், அழுந்திருக்கலாம், இல்லை உடனே அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணியிருக்கலாம், இல்லை தன்னோட பாட்டிக்கிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் இது எதையுமே செய்யலை. ரொம்ப பொறுமையாக இருந்தா. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நிமிடம் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் அவ்வளோ பொறுமையாக வந்துச்சு.
என்ன பண்ணுறது, நம்ம பாட்டிக்கிட்ட அவ்வளோ படைபலமோ இல்லை ஆள் பலமோ கிடையாது. இவங்க பெரிய செல்வந்தர்கள், இவங்கக்கிட்ட ஏகப்பட்ட அடியாள் இருக்காங்க. இவங்க ஊன்ற குரலுக்கு ஊரே வந்து நிற்கும். ஆனால் இவங்களுக்கு மத்தியில் நம்மளால் ரொம்ப சாதாரணமாக தப்பிச்சு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பதட்டமான சூழ்நிலையிலும் ரொம்ப பொறுமையாக இருக்கா ரேவதி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா, அமைதியாக தன்னோட அறையில் போய் படுத்து உறங்கிடுறா. ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த வீட்டை விட்டு எப்படி தப்பிச்சு போகிறது அப்படின்றத யோசிச்சுக்கிட்டே இருக்கா. தினமும் காலையில் எல்லா வேலைகளும் செய்வா. இது வரைக்கும் எதுவுமே தனக்கு தெரியாதது போல் ரொம்ப நார்மலாக நடந்துக்கிறா. எல்லாருமே ஓ இவ வந்து எதுவுமே தெரியல அப்படின்ற மாதிரி இவகிட்ட எல்லாருமே ரொம்ப சாதாரணமாக நடந்துட்டுருக்காங்க. பத்து மாதம் முடியுது, குழந்தையும் பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே ஒரு திட்டத்தை சொல்கிறா. அதாவது, அப்பா எப்படியோ அக்காவுக்கு குழந்தை பிறந்துருச்சு, அக்காவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்தா நான் வந்து பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு தினமும் அங்க பிரதட்சணம், அதாவது வெள்ளிக்கிழமைகளை அங்க பிரதட்சணம் செய்கிற மாதிரி நான் வேண்டிக்கிட்டேன், நீங்கள் அதுக்கு வந்து எனக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அவங்க ஏற்கனவே ரொம்ப மூட நம்பிக்கையில் மூழ்கி போன ஒரு குடும்பம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இது வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு உத்தரவும் கொடுக்குறாங்க. ஆனால் அவள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோவிலுக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்க, தேவையான பூஜை சாமான்களும் அது மட்டும் கிடையாது, அவ கூட இரண்டு அடியாள்களும் தினம் அந்த வெள்ளிக்கிழமை பூஜை நேரங்களில் போவாங்களாம். தினமும் போவாளாம். இந்த மாதிரி அங்க பிரதட்சணம் செய்வா, திரும்பவும் வருவா. இந்த மாதிரி நான்கு மாதங்கள் ஓடுது. ஒவ்வொரு மாதத்துலேயும் அவள் கோயிலுக்கு போகும்போது ஒரு திட்டத்தை தீட்டுறா. என்ன அப்படின்னா, தூரத்தில் ஒரு ரயில் ஓடும் சத்தம் கேட்குது. ஏன் வெள்ளிக்கிழமையில பூஜை செய்யணும் அப்படின்னு அவள் வேண்டிக்கிட்டா அப்படின்ற ஒரு சூழ்ச்சி இருக்கேன்னா, வெள்ளிக்கிழமையில மட்டும் அந்த ஊருக்கு ஒரு ட்ரெயின் வருமா. அந்த ட்ரெயினில் எப்படியா தப்பிச்சு போகணும். ஆனால் அது எப்படி போகணும்? சாதாரணமாக நம்ம போனோடனே நம்ம ஓடி போய் பிடிச்சி ஏற முடியாது. ஏன்னா பின்னாடியே அடியாட்கள் இருக்காங்க. கண்டிப்பாக நம்மளை வந்து கொஞ்ச நேரத்தில் பிடிச்சிருவாங்க. என்ன பண்ணுறது, எப்படியாவது தப்பிச்சு போகணும். ஆனால் ரொம்ப சாமர்த்தியமாக தப்பிச்சு போகணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் யோசிக்கிறா. நான்கு மாதங்கள் ஒவ்வொரு முறையும் இப்படியே கழியுது. ஆனால் அவள் கோயிலுக்கு போகும்போது ஒரு எப்படி சொல்கிறதுனா பெரிய திட்டத்தோடு போகிறாள். என்னென்னா, அவள் வேண்டிக்கிட்ட ஒரு பிர ஒரு வேண்டுதலை எப்படின்னா, அங்க பிரதட்சணம் செய்யும் போது நம்மளுக்கு என்னாகும், துணி ஃபுல்லாக ஈரமாகும். அப்போ போய் வேறு வேறு துணி நம்ம மாற்றணும் இல்லைங்களா? அப்போது அந்த நேரங்களில் நிறைய பேர் வரிசை கட்டி நிற்பாங்க. ஒவ்வொரு முறையும் அவள் துணி மாற்ற போகும்போது அரை மணி நேரமாகும், ஒரு மணி நேரமாகும். அந்த அடியாட்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அதிக ஆட்கள் இருந்தாங்க, அதனால் வரத்துக்கு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அங்கே நடந்தது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் அவள் துணி மாற்ற போகும்போது துணியை மாற்றி அரை நேரங்களில் அரை நிமிடங்களில் அவள் துணியை மாற்றிட்டு வெளியில் வந்துடுவாள். வந்து அங்கேருந்து ரயில்வே நிலையத்திற்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஓடி போனால் எவ்வளோ தூரம் ஆகும், போக வேறு ஏதாவது மாற்று வழி இருக்கா, இல்லை இதில் போனால் நம்ம மாட்டிப்போமா, இதிலிருந்து தப்பிக்க நம்மளுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நான்கு மாதங்களும் தினமும் ஓடி போய் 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 அவளுக்கு அந்த ஓடி போன ஒவ்வொரு பயணமும் அவளுக்கு ஒவ்வொரு விதமான நம்பிக்கையும் ஒவ்வொரு விதமான வழிகளையும் கொடுத்தது. இந்த மாதிரி நான்கு மாதங்கள் ஒவ்வொன்றா அவ ரயில் நிலையங்களுக்கு எப்படி போகணும் அப்படின்றத கற்றுக்கிறா. அடுத்த ஆறாவது மாதம் அதே வெள்ளிக்கிழமை வருது. பூஜைக்கு போகிறா. போயிட்டு அரை மணி நேரம் ஆகியும் ஆள் வரலை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறாங்க. ஆடியாட்களுக்கு பதட்டம் உருவாகுது. திரும்பவும் போகிறாங்க. இப்போ தேடி பார்க்கும்போது ஆள் இல்லை. அப்போ ரயில் நிலையத்தில் ரயில் சத்தம் கேட்குது. ஒருவேளை அதில் தப்பிச்சு போயிருப்பாளோ அப்படின்ற ஒரு யோகம் அவங்களுக்கு வருது. உடனே போய் அந்த எஜமான் கிட்ட சொல்கிறாங்க. அவர் உடனடியாக தன் ஆட்களை அனுப்பி அந்த ரயில் போகிற இரண்டு நிலையங்களிலும் போய் அவளை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அடியாட்களை அனுப்புகிறாங்க. அந்த அந்த ரயில் முழுக்க தேடுறாங்க, எங்கேயுமே அந்த பெண் இல்லை. ரொம்ப அழகான ஒரு கூந்தலோட ரொம்ப அழகான ஒரு சின்ன பெண் போல் இருப்பாள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த ரயில் முழுக்க அந்த மாதிரி நீண்ட கூந்தலோட ஒரு சின்ன பெண் போல் ஒரு அழகான கூந்தல் கொண்ட ஒரு பெண் இல்லவே இல்லை. ரொம்ப தேடுறாங்க. கடைசி வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தேடி தேடி பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு பெண் இந்த ட்ரெயினில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது, ஒருவேளை அவள் வேற எங்கேயாவது தப்பிச்சு போயிருப்பாளா, இல்லை ஒருவேளை அங்கேயே காத்திருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருப்பாளா அப்படின்ற ஒரு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா? ஆனால் அதுதான் கிடையாது. அதுதான் இதில் இருக்கிற பெரிய ட்விஸ்ட். என்ன அப்படின்னா, அவள் அந்த ரயிலை ஏறின உடனே அவள் முடியை மொத்தமும் மொட்டை அடித்துக்கிட்டு ஆண்கள் போல ஃபேண்ட்டும் ஷர்ட்டும் மாட்டிக்கிட்டு ஒரு ஆண் போல் உட்காந்துட்ருப்பாள். இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஆண் போல் உட்காந்துட்ருக்கா. அவங்க பெண்ணை மட்டும் தேடுறதுனால யாருமே அவ மேலே சந்தேகமே இல்லை. ஆனால் ஒரே ரயிலில் நம்ம பயணம் செஞ்சோம்னா எங்கேயாவது மாட்டிப்போன்ற பயத்தில் ஒவ்வொரு இடங்களும் மாறி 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 வேறு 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 பேருந்துகளிலோ ட்ரெயின்லேயோ இந்த மாதிரி பயணம் செஞ்சு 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 கடைசியாக கோவாவை போய் சென்று அடைகிறா. அங்கே தன்னோட புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறா.
இந்த மாதிரி தாங்க நம்மக்கிட்ட பிரச்சனைகள் பல விஷயங்களில் பல நேரங்களில் பல விதத்தில் நம்மக்கிட்ட வரும். ஆனால் அந்த நேரங்களிலெல்லாம் நம்ம உடைஞ்சு போயிடாமல், கத்தாமல், கொஞ்சம் கூட யோசிக்காமல் எல்லா விதத்துலேயும் நம்மளால் உடனடியாக அதுக்கு வந்து ஈஸியாக நம்மளால் வந்து ரியாக்ஷன் காட்ட முடியும். இருந்தாலும் அந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம ரியாக்ஷன் காட்டுறதுனால எந்த பயனுமே கிடையாது. அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வரணும் அப்படின்றது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு வழி உண்டு. ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் பொறுமையோடையும் ரொம்ப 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 பொறுமை வேணும். எதையுமே கண்ணீர் கூட அமைதியாக வடிக்கணும். அந்த மாதிரி ரொம்ப பொறுமையோடு இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு வழி பிறக்கும். இல்லைனாலும் உங்களை வழியை நோக்கி அது உங்களை இழுத்து செல்லும் அப்படின்ற கதை இது ரொம்ப அழகாக உங்களுக்கு சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த வழியை எந்த வித துயரங்களோ இல்லை எதிர்பார்க்காத பிரச்சனைகள் வந்தால் இந்த மாதிரி பொறுமையாக இருந்து உங்களுக்கு தேவையான வேலைகளை நீங்கள் சாதுரியமாக செய்து முடிக்க முடியும் அப்படின்னு இந்த கதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.